இப்போ உங்களுக்கு நாளைக்கு வரலட்சுமி நோன்பு வருது. இந்த வரலட்சுமி நோன்பு கதை நான் முன்பே சொல்லலான்னு இருந்தேன், சந்தர்ப்பப்படலை. இருந்தாலும் இந்த கே பா ஆடி மாதம் வர்ற வரலட்சுமி கதையை நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். வரலட்சுமி நோன்புங்கிறது அஷ்டலட்சுமியும் சேர்ந்து ஒரு லட்சுமியாக வந்து மக்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுற கதை தான் இது. வரலாறு என்னென்னா, ஒரு நாள் சிவபெருமான்கிட்ட பார்வதி கேட்குறா, எனக்கு இன்னொரு குழந்தை வேணும், பையன் ஒரு ப ப ஏதாவது ப பத்மசூரன் அழிக்க பத்மாசூரன் அழிக்கிறதுக்காக ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நீ மகாலட்சுமிகிட்ட போய் தவம் இரு, அவன் அதுக்கு அருள் புரிவா அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த மகா பார்வதி போய் மகா மகாலட்சுமி நோக்கி தவம் செய்கிறா. தவம் செஞ்சோன்னா மகாலட்சுமி வந்து அவளுக்கு அருள் புரிஞ்சு என்னென்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி ஒரு விரதம் நீ என்னை நோக்கி ஒரு விரதம் இருந்தீங்கன்னா அது பலன் கிடைக்குங்கிறப்போ அதை பார்வதி தேவி இருந்து அப்போ முருகனை வந்து அவர் நெத்தியிலேருந்து முருகன் வந்து வர்றதாக நம்ம படித்து தெரிஞ்சிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அப்படி இது அது மாதிரி இந்த மகாலட்சுமி வர்ற நாள் தான் வரலட்சுமி ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த வ வரத மகாலட்சுமி விரதம் வருது. இதுக்கு இன்னொரு கதையும் உண்டு. சாருபாலான்னு ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணு, ரொம்ப நல்லவா, ரொம்ப பாசமாக அன்பும் உள்ளவா, தெய்வ பக்தி ரொம்ப உள்ளவா. அதுவும் மகா வரலட்சுமி மேலே ரொம்ப பக்தி உள்ளவா. அவள் என்ன செய்வா, ஒவ்வொரு நாளும் வரலட்சுமிக்காக விளக்கேற்றி வச்சு வர மகாலட்சுமியை கும்பிடுவாள். அதோட தன் மாமனார் மாமியார் குடும்பத்தை எல்லோரையும் அன்பாகவும் பாசமாகவும் நல்லா கவனிச்சுக்குவா. ஆனால் ஒவ்வொரு அவனை ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமைப்பட்ட குடும்பம். அப்போ வேண்டுவா, மகாலட்சுமி நான் தினம் ஒவ்வொரு நாளும் உன்னை வேண்டுறேன்னே, உனக்கு என் மேலே கருணை இல்லையா, எனக்கா எங்களுக்காக நீ அருள் புரியக்கூடாதாங்கிறப்போ அவள் கனவுல வந்து நீ என் என்ன நினச்சி இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை எப்படியாவது என்னை நினச்சி ஒரு பூர்ண கும்பம் வச்சு என்ன ஆவாகம் பண்ணி என்னை கும்பிட்டேன்னா நான் உனக்கு எல்லா வரமும் தருவேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு சொ எப்படி செய்யணும், அந்த பூஜை எப்படி பண்ணணுங்கிற முறையை அவளுக்கு சொல்கிறா. சொல்லிட்டு மறைஞ்சிடுறா. அதனால் இது மகாலட்சுமியே சொன்ன வரதங்கிறனால இதுக்கு விசேஷம் அதிகம். அந்த சாருமதி அதே மாதிரி ஒரு குடம் வச்சு பூர்ண கும்பம் வச்சு அதுக்கு நல்லா பட்டாடை அணிவிச்சு பாயசம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு வழிபாடு பண்ணுறா. வழிபாடு பண்ண பண்ண அப்படியே ஒவ்வொரு இதுவும் வழிபாடு பண்ண பண்ண அவளுக்கு செல் அந்த மகாலட்சுமியே வந்து அருள் புரிஞ்சு பெரிய செல்வாக்கம் பணமும் பொ பொருளும் சேர்த்து அவளை பெரிய பணக்காரி ஆக்கி விட்டுறா. இது வந்து அந்த மகாலட்சுமி கும்பிடும்போது உப்பு மஞ்சள் குங்குமம் வச்சு சர்க்கரை வச்சு கட்டாயமாக வச்சு கும்பிடணும். நம்ம அவங்கவுங்க சக்தி தந்தாலும் பாயசமோ ஏதோ வச்சு கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. அது மாதிரி அது பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்களோ வேண்டியவங்களோ அக்கம் பக்கத்தவங்களோ கூப்பிட்டு அந்த சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து வளையல் சட்டை சட்டை துணியெல்லாம் வச்சு கொடுத்து அது அவங்கள சந்தோஷப்படுறது இன்னொரு சிறப்பு. அதோட இன்னொரு கதையும் உண்டு. அந்த நோன்புக்கு என்னென்னா, ஒரு ராஜாவும் ராணி இருந்தாங்க. அந்த ராணிக்கு வந்து தான் பெரிய ராணிங்கிற கொஞ்சம் அகம்பாவம் கொஞ்சம் உண்டு. அவள் பேர் அவள் அவள் சந்திரிகா. அவள் ஒரு நாள் அரண்மனையில் இருக்கக்குள்ள அவளுக்கு ஒரு மகா, அவளுக்கு அவள் பேர் சியாமள பாலா. ஆனால் அவள் ரொம்ப பக்தி உள்ளவள். அம்மா மாதிரி பெருமையாவோ திமிராவோ இருக்க மாட்டாள். அவளுக்கு கல்யாணம் ஆகி அவங்க அம்மா புருஷன் வீட்டுக்கு போயிட்டு பக்கத்து ஊர்லாம் கல்யாணம் ஆகிருந்தது. ஒரு தடவை வந்திருக்கும் பொழுது அவளும் அம்மா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வயசான ஒரு வறுமை கோலத்தில் ஒரு ஏழ்மையான ஒரு பொண்ணு வந்து, மகாராணி நான் உங்களை த தரிசிக்க வந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன், நான் சில இது சொல்கிறேன், நீங்கள் அதுபடி நடக்கணும் அப்படிங்கிறப்ப மகாராணி சொல்கிறா, இவர் இவர் இந்த தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருக்கா, இவ சொல்லி நான் கேட்குறதா, அல்ல நான் கேட்க மாட்டேன் போ அப்படின்னு விரட்டி விட்டுறா. விரட்டி பிடிச்சி தள்ளி தள்ளி விட்டுறா. அவள் கீழே விழுந்தோடனே ஆனால் மகா வந்து அவளை தூக்கி, அம்மா சம்மா எங்கள் அம்மா கோவமாக ஏதோ கோவமாக இருக்கிறத செஞ்சிட்டாங்க, மன்னிச்சிக்குங்க, நான் என்னம்மா செய்யணும், நீங்கள் என்னம்மா சொல்ல வந்தீங்கிறப்போ அவள் சொல்கிறா, அஷ்டலட்சுமியும் சேர்ந்து ஒரு ஒரு லட்சுமியாக வரக்கூடிய வ வரலட்சுமி விரதத்தை இருந்தால் சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் வாழலாம்னு சொல்ல அந்த கும்பிட்ற முறையை சொல்லி கொடுத்துட்றா. நான் அதை மாதிரி நான் செய்கிறேம்மான்னு சொல்லி அவள் தான் புருஷன் வீட்டில் போய் அதை மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை அந்த விரதம் இருந்து அந்த புருஷன் ரொம்ப சீரும் சிறப்பாடுறான், எதில் போகிறான் ஜெயிக்கிறான், ரொம்ப நல்லா வந்துடுறான். ஆனால் அதே சமயம் அவங்க வீட்டில் மழை இல்லாமல் பஞ்சம் வந்து மக்கள் கஷ்டப்பட்டு அதோட எதிரி மக்கள் எதிரி நாட்டு உள்ளவங்க எல்லாமே அவனுக்கு எதிரியாக, மக்களே அவனுக்கு எதிரியாக வந்து வந்து அவனுக்கு நாட்டை விட்டு விரட்டிடுறாங்க அந்த ராஜாவையும் ராணியும். அவங்க ரெண்டு பேரும் கவலையில் கவலையில் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இது மகளுக்கு கேள்விப்பட்டு அவள் ஐயோ நம்ம அப்பா அம்மா அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அப்போ அவளுக்கு தோணும் ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க தெரியலையேன்னுட்டு ஒரு பானை நிறையா தங்க பானை நிறையா பொண்ணை வச்சு அனுப்புகிறா. அங்கே போய் அந்த அவங்களுடைய அம்மா ராணி அந்த பானையை வாங்கக்குள்ள அந்த பானை கருப்பாக போய் அதில் உள்ள பொண்ணெல்லாம் கண்ணங்கரின்னு கறித்துண்டாக போயிடுது. உடனே அதை தெரிஞ்சுக்கிட்டு அவள் வந்து ப அவள் தெரிஞ்சுக்கிட்டு ஐயோ நம்ம அம்மா அன்னைக்கு அது வந்து மகாலட்சுமி தான் அன்றைக்கி வந்திருக்காங்க, அதை விரட்டி அடிச்சனால தான் இன்றைக்கி அந்த பலன் அம்மா அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி உடனே ஒரு மகாலட்சுமி முன்னாடி பூஜை பண்ணி, அங்கே அம்மா செஞ்ச தப்பு, அம்மா நீங்கள் இப்படி இருக்காதீங்க, இந்த வரலட்சுமி நோன்பு இருங்க, நிச்சயம் நீங்கள் நல்லா வரீங்கன்னு சொல்லி அந்த எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை சொல்லி கொடுத்து, அதுவும் வர்ற இந்த வெள்ளிக்கிழமை ஆடி கடைசி அமாவாசை க கடைசி வெள்ளிக்கிழமை அது விசேஷம். அது வரலட்சுமி நோன்பு விசேஷம். அதுலேயும் துவாதசி வருது. துவாச துவா துவாதசிங்கிறது பெருமாளுக்குரிய நாள். அதனால் நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், மகாலட்சுமி வந்து கடலில் தான் வந்த முதல் முதல்ல கடலில், அதாவது அமுதம் எடுக்கிறதுக்காக கடலை கடைஞ்சப்போ முதல்ல தோன்றினது மகாலட்சுமி தான். அதனால் அவளுக்கு உப்பு தான் முதல்ல ஐஸ்வர்யம். உப்பு அதோட மஞ்சள் குங்குமம் வச்சு வெல்லம் வச்சு பாயசமாக வச்சு வழிபாடு பண்ணால் நிச்சயம் நம்ம வரலட்சுமி நான் என்றைக்கு நம்மள்கிட்ட இருப்பான்னு சொல்லி அதே மாதிரி அவங்க அம்மாவும் இனிமேல் தான் தப்பை உணர்ந்து அதே மாதிரி பூஜை பண்ணி இந்த அது பண்ண பண்ண அப்படி பண்ண பண்ண அவங்களுக்கு பல அந்த அஷ்டலட்சுமியோடு சேர்ந்த வரலட்சுமி அவங்களுக்கும் அருள் புரிந்து அவங்களையும் பகை இல்லாமல் நாடு செழிக்க வச்சு சிறப்பாக்கிடுறா. அதனால் ஒவ்வொரு பெண்களும் தங்களால் முடிஞ்ச அளவு ரொம்ப இல்லாட்டின்னு ஒரு ஸ்வீட்டை வச்சோ ஒரு கட்டாயமாக உப்பு, மஞ்சள், குங்குமம், வெல்லம் வச்சு ஒரு ச வெத்தலை பாக்கு, பழம், பூஜை வச்சு ஒரு முடிஞ்ச அளவு ஒரு பெண்களுக்கு அஞ்சு பெண்களுக்கோ ஏழு பெண்களுக்கோ வளையல், மஞ்சள் குங்குமத்தோட தாலிக்கட்டை வச்சு அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணால் நிச்சயம் என்றைக்கும் மகாலட்சுமி உங்கள்கிட்ட தங்கியிருப்பாங்கிறது ஐதீகம். நீங்களும் இதை தெரிஞ்சு எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். எல்லோரும் வரலட்சுமி விரதம்.